கெட்டு போன பால் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னன்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அந்த கடாயில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கல்லுப்பு அதில் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே உப்பு நல்லா சூடாக ஆரம்பிக்கும். முக்கியமாக பெண்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வயிறு ரொம்ப தொங்கி போயிடும். அதே மாதிரி உடம்புல நிறைய சுருக்கங்களும் ஏற்படும். இந்த மாதிரி சுருக்கங்களை நம்ம சாப்பிட்ற இந்த உப்பு தேங்கி இருக்கும். நாளடைவில் சிறுநீரக பிரச்சனை, கல்லீரல் வியாதி, அதே மாதிரி குடல் இறக்கம், வயிற்றுல கட்டி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் உப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். உப்பு நல்ல சூடாக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா முருங்கைக்கீரையில் ஒரு 2 பிடிக்கி அந்த உப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உப்பில் இருக்கிற விஷத்தன்மையை முருங்கைக்கீரை எடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் நாம் உப்பை சூடு பண்ணுறதால அந்த உப்பில் வேதி வினை புரிந்து அணுப்பிளவுகள் ஏற்பட்டு அந்த உப்பை நம்ம உடம்பு சீக்கிரமாக கிரகித்து கொள்றதுக்கு உதவி புரியுங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு யூஸ் பண்ணுவோம். கல்லுப்பு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முருங்கை இலைகளை கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டெய்லி உணவில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு உப்பு நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம கையில் இந்த கீரையை எடுத்து பார்க்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா நாம் இது ஒரு ஜாடியில் கொட்டி வச்சுட்டு நாம் சாப்பிட்ற உணவில் டெய்லியுமே சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ சாரி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது இந்த புடவை பார்த்திங்கன்னா நம்ம கையில் டச் பண்ணும்போது அப்படியே சாஃப்ட் சில்க் மாதிரியே இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் கிளாத் நமக்கு. அதே மாதிரி நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் டார்க்காக கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருந்தது. முந்தானையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை இந்த மாதிரி ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்பவே பார்த்து கட் பண்ணணும். நம்ம சாரியில் கட் பண்ணவே கூடாது. அந்த நூல் மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்ட்ரைட் லைனில் கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் இடம் விட்டு விட்டு ஒரு 4-5 பகுதியில் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கட் பண்ணும்போது நம்ம இந்த அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணணும். மினிமம் 7லேருந்து 8 பார்ட்டாக நாம் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது இதில் இருக்கிற நூல் எல்லாமே பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நூலை மொத்தமாக வச்சுட்டு அப்படியே பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி அதில் இருக்கிற நூல் பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நம்ம நார்மலாக ஒரு புடவை வாங்கிட்டு அதுக்கு சுங்கு போடணும் அப்படின்னா கடையிலையோ இல்லை டெய்லர்கிட்டையோ கொடுத்தோம் அப்படின்னா மினிமம் 100 ரூபாய் நம்மக்கிட்ட வாங்கிடுவாங்க. ஆனால் ரொம்ப எளிமையாக நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த வேலையை செஞ்சிடலாம். இது இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக கட் பண்ணும்போது அதில் இருக்கிற நூல் எல்லாமே அப்படியே கையில் வந்துடும். சப்போஸ் 1-2 நூல் அப்படியே இருந்தால் கூட இந்த மாதிரி சீப்பு வச்சு நம்ம எடுத்துடலாங்க.
நாம் முந்தானையில் இந்த மாதிரி பார்ட்டு பார்ட்டாக கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு நூல் வராது. இப்போ பாருங்கள், நூல் எவ்வளோ ஈஸியாக நமக்கு கையில் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது அதில் இருக்கிற நூல் எல்லாம் ரொம்ப அழகாக நம்ம கையிலேயே வந்துடும். இல்லை சுங்கு போடுறதுக்கு வெறும் 10 நிமிஷம் தாங்க ஆகும். இந்த நூல் எல்லாம் பிரித்து எடுக்கிறதுக்கு 5 நிமிஷத்துலேயே நம்ம பிரித்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா சீப்பு வச்சு சீவிட்டு நல்லா ரோல் பண்ணி நல்லா சுற்றி விட்டு ஒரே ஒரு முடிச்சி போட்டால் போதுங்க. ரொம்ப நீட்டாக நம்ம இந்த மாதிரி சுங்கு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கிற டைமே போதும். அதுக்காக நம்ம டெய்லர் கடையிலலாம் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி காசு செலவு பண்ணணும்னு கிடையாதுங்க. இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா பேக்கெட் பாலும் எடுத்துக்கலாம், அல்லது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பசும்பால் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பசும்பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணோம் அப்படின்னா அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தால் பால் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கூட அந்த கெட்டு போன பாலை கூட நல்ல ஒரு விதமாக மாற்றி அமைக்க முடியும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. லைட்டாக ஒரு கொதி வந்தாவே போதும். நல்லா கொதிச்சு கொதிச்சு சுண்டுற அளவுக்கெல்லாம் நம்ம காய்ச்ச தேவையில்லை. ஒரு கொதி வந்தாவே போதுங்க. நம்ம முதல்லையே சொன்ன மாதிரி பாலை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே கூடாதுங்க. பால் ஒரு கொதி வந்ததும் பால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம்லேருந்து கம்மி பண்ணி சிம்மில் வச்சுக்கணும். அதாவது ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம அடுத்த ப்ரொசீஜரே செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்தா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் தான். நான் இன்றைக்கி 2 எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதோட ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். விதைகளை நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போது முதல்ல 2 ஸ்பூனுக்கு எலுமிச்சை பழ ஜூஸை அதில் சேர்த்துக்கலாம். முதல்ல 2 ஸ்பூனுக்கு சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டாவே அந்த பால் நல்லா திரிய ஆரம்பிக்கும். நல்லா பால் திரிஞ்சு வந்த உடனேயே இந்த கரண்டி வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். நம்ம நார்மலாக கெட்டு போன பாலை காய்ச்சின உடனேயே இந்த மாதிரி தான் திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நம்ம முதல்லையே சொன்ன மாதிரி கெட்டு போன பால் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பால் இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழம் சேர்த்தாச்சுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா உப்பு தான். நம்ம சமையலுக்கு போடக்கூடிய அந்த தூள் உப்பு அதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். இந்த உப்பு நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படிங்கிறதுலையும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ பால் நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு காட்டன் துணி எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இதுவே நீங்கள் கெட்டுப்போன பால் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காய்ச்சும் போதே நல்லா திரிஞ்சு வந்துடும். அந்த சமயத்தில் அரை ஸ்பூனுக்கு எலுமிச்சை பழம் மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துடணும். அந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றவே கூடாதுங்க, அப்படியே வச்சுக்கணும். அந்த தண்ணியும் எதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம 2-3 ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஐஸ் க்யூப்ஸை இதுக்குள்ளே போட்டுடலாம். அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தோட நெடியெல்லாம் போயிடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அந்த ஐஸ் கட்டிகளை போடுறோம். இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதனை கையிலேயே நல்லா பிசைஞ்சிட்டு இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டாவதாக வடிகட்டி எடுத்துக்கக்கூடிய இந்த தண்ணியும் நம்ம வந்து கீழே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணுங்க. இதே மாதிரி நம்ம 2 தடவை செஞ்சு எடுத்துக்கணும். 2 தடவையும் இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாவே போதும். ரொம்ப பிசைஞ்சு மாவு மாதிரியெல்லாம் போட்டு நசுக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி மேலாப்பில் கழுவி விட்டாவே போதுங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா கழுவி விட்டதுக்கு அப்புறமா அதே துணியிலேயே நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாங்க. இந்த டைமும் நமக்கு கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி மிச்சம் வந்துடும். அந்த தண்ணியும் நம்ம கீழே ஊற்றாமல் அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து அதுக்கு மேலே ஒரு சின்ன பாத்திரத்தை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எந்த ஷேப்பில் வச்சுருக்கிறோமோ அந்த ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இதுக்கு மேலே நம்ம நல்ல ஒரு வெயிட் தூக்கி வைக்கணும். நான் இன்றைக்கி தோசைக்கல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல்லையே எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நான் முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கணும்னு. இப்போ அந்த தண்ணியில் பாதி அளவுக்கு தண்ணி மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி நல்லா ஊற வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா அந்த கொண்டக்கடலையை இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குக்கரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தான் ஏற்கனவே அந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டோமே, அப்போ இந்த தண்ணியில் எந்த சக்தியும் இருக்காது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பாலில் நமக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதே அளவுக்கு சக்தி இந்த தண்ணியிலையும் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் மற்ற மாதிரி சமையல் பண்ணுறதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் 2 ஸ்பூனுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து அதில் 2 ஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அதே தண்ணியில் கொஞ்சம் காய்கறிகளையும் நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பீன்ஸும் கொஞ்சம் கேரட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு அரை நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா காய வைக்கணும். அந்த டைமில் தான் அந்த காய் நல்லா வெந்து வரும். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. ஏற்கனவே நாம் இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இருந்தால் அந்த மிளகுத்தூளில் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த கேழ்வரகு மாவு, அந்த கேழ்வரகு மாவையும் இதில் ஊற்றி நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு எல்லாமே. இது நம்ம ஒரு சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாங்க. பால்லையே செஞ்சுருக்கிற ஒரு சூப்பு மாதிரி நல்லா சக்தி உடையதாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வேஸ்ட்டாக வரக்கூடிய தண்ணியை நிறைய விதங்களில் சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஊற்றாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான வழியாக இருக்கும். இப்போது தோசைக்கல்லுக்கு அடியில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தோசைக்கல்லை எடுத்ததுக்கு அப்புறமா அது இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வந்து வழிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை கவுத்தி அதுக்கு மேலே வச்சுருந்தோம். நம்ம வந்து பரந்த பாத்திரத்தில் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா தண்ணி வந்து கீழே வழியாது.
இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டெப் மேலே எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வெளியே வந்துடும். இப்போ நாம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பன்னீர் செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிச்சமான பால் இருந்தாவோ அல்லது கெட்டுப்போன பால் இருந்தாவோ இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு பன்னீர் செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்புல போட்ட உடனே அப்படியே திரிஞ்சு அப்படி இப்படி ஓடிடும். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட பன்னீர் பார்த்திங்கன்னா உடையவே உடையாது. குழம்புல போட்டால் கூட நமக்கு நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், அதே சமயத்தில் உடையாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.